தலைமையே தற்குறித்தனமாக பேசக்கூடிய ஒரு தலைமையாக இருக்கிற காரணத்தினால ஒரு நாளாந்தர பேச்சாளருக்கான நடையிலே தான் அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர ஒரு நாகரிக அரசியலை அவர் வந்து முதலில் அவரே பின்பற்றவில்லை. நம்ம உடம்ப நல்லா முறுக்கேத்திக்கிட்டு நல்லா மாட்டுக்கறியை தின்னுட்டு அப்படியே போய் நில்றா. இந்த பேச்சை கேட்கும் போது என்னன்னா, ஜாதி வெறியை உசுப்பேத்தி விடுறதுக்காக, டேய் நீ வந்து சத்திரியன்டா, இப்படி முறுக்கேறி நில்றா. இன்றைக்கு அவர் பேசி கொண்டிருக்கக்கூடிய மொழி சார்ந்த அரசியல் அத்தனையுமே ஏற்கனவே திமுக வந்து செய்து விட்டது. நான் என்ன கேட்கிறேன், நீ திராவிடத்தை ஒழிப்போம் என்று பேசுகிறீர்கள், காளிமுத்து படம் உங்களுக்கு எதுக்கு? அப்போ அவருடைய மகளை நீங்கள் திருமணம் செய்து விட்டால் காளிமுத்து தமிழ் தேசியவாதியாக ஆகிவிடுவாரா? அதனால ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட போய் நீனா ஓடி போயிரு, இல்லை நீனே செத்து போயிரு, எங்க ஆட்சி வர்றதுக்குள்ள நீ செத்து, உன் ஆட்சி எப்போ வரும்? நான் கேட்கிறேன், ஐநூறு வருஷம் ஆகுமா? நான் ஒரு மாற்று கருத்து சொல்லிட்டேன்னா கீழே வந்து தம்பிகள் வந்து என்ன பண்ணுவான்னா, நான் யாருன்னு அவனுக்கு தெரியாது, அந்த முட்டாள் என்ன பண்ணுவான்னா கீழே வந்து நீ தெலுங்கனா அப்படின்னு போடுவான். ஒரு மதவாத கட்சி தலைவரை வந்து மனம் நெகிழ்ந்து தழுவக்கூடிய இடத்துல seeman அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், எனக்கு வந்து இனவெறி, உனக்கு மதவெறி, நாம் ரெண்டு பேருமே வெறிநாய்களை உருவாக்குகிற வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். பிறப்பின் அடிப்படையிலே சாதி பார்ப்பது பார்ப்பனியம் என்றால் அந்த பிறப்பின் அடிப்படையிலேயே ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிற பார்ப்பனியத்தினுடைய அடிவருடி கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. புலிகளுக்கு மத்தியிலே போய் மிகப்பெரிய போராட்டங்களை, அவர்களுக்கான ஆதரவு போராட்டங்களை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அலையை உருவாக்கியது வைகோ அவர்கள். நீ அவரெல்லாம் என்ன சொல்ற, நீ தெலுங்குங்கிறவரை.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் இரண்டு பேர் வந்து நேற்று கைது செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா திருச்சியோடைய எஸ்பி வருண்குமார் அவர்களை வந்து ரொம்பவே தரக்குறைவாக சமூக வலைத்தளங்களை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே கைது பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த கைது நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு காவல்துறை அதிகாரியோடு எப்படி உரையாட வேண்டும், அரசு நிர்வாகம் சார்ந்த விஷயங்களிலே எப்படி பண்பட்டவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அடிப்படை நாகரீகத்தை அரசியல் கட்சிகளிலே இருப்பவர்களுக்கு முதலிலே வந்து தலைமை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் தலைமைக்கே அந்த தகுதி இல்லை என்கிற போது தலைமையே தற்குறித்தனமாக பேசக்கூடிய ஒரு தலைமையாக இருக்கிற காரணத்தினால seeman அவர்களை பொறுத்தவரையில ஒரு நாளாந்தர பேச்சாளருக்கான நடையிலே தான் அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர ஒரு நாகரிக அரசியலே அவர் வந்து முதலில் அவரே பின்பற்றவில்லை. அப்ப நம்மளுடைய ரோல் மாடலாக நாம் யாரை பார்க்கிறோமோ அவர்களுடைய குணாதிசயம் வந்து நமக்கு எப்பொழுதுமே நம்மளை அறியாமலே வந்துவிடும். அதனால எப்பொழுதுமே நம்ம உடம்பை நல்லா முறுக்கேத்திக்கிட்டு நல்லா மாட்டுக்கறியை தின்னுட்டு அப்படியே போய் நில்றா அப்படின்னா சில கூட்டங்கள்ல அவர் பேசுறாரு. இந்த பேச்சை கேட்கும் போது என்னன்னா, ஜாதி வெறியை உசுப்பேத்தி விடுறதுக்காக, டேய் நீ வந்து சத்திரியன்டா அப்படி முறுக்கேறி நில்றா அப்படின்னு சொல்லி மருத்துவர் ராமதாஸ் கூட்டங்கள், காடுவெட்டி குரு கூட்டங்கள்ல பேசுவதற்கும் இவர்கள் தமிழ் தேசியத்தின் பெயரால் ஒரு இது மாதிரியான ஒரு வன்முறை சார்ந்து, அது உடல் நலனை பேணுவது பயிற்சி செய்வது என்பது வேறு. ஆனால் அவங்க பேசுகிற முறையே எப்படி இருக்குன்னா, என்னை வேணா நீ அரெஸ்ட் பண்ணு பார்ப்போம் அப்படின்னு சொல்ற போது வடிவேல் காமெடி தான் நமக்கு ஞாபகம் வருது. அப்போ அவர் என்னன்னா, அரசியலில் வந்து அவர் தீர்ந்து போய்விட்டார். அவரை பற்றிய செய்திகளே கிடையாது. அவரால் எந்த ஒரு தாக்கத்தையும் உருவாக்க முடியாத ஒரு கட்டத்திற்கு அவர் போய் கொண்டிருக்கிறார் என்கிற காரணத்தினால என்னை அரெஸ்ட் பண்ணா வந்து நான் லைம் லைட்டுக்கு வந்துடுவேன், திரும்ப என்னை பற்றி நிறைய செய்திகள் வரும், அதன் மூலமாக நான் வந்து மறுபடியும் ஒரு ரவுண்டு வருவேன் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாருன்னா
இல்ல ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தேவைப்படுதா அவருக்கு?
வேற அதுல அதுல தானே அவருடைய அரசியலே இருக்கிறது. அவருக்கு வேற என்ன அரசியல் இருக்கிறது? அதாவது இன்றைக்கு அவர் பேசி கொண்டிருக்கக்கூடிய மொழி சார்ந்த அரசியல் அத்தனையுமே ஏற்கனவே திமுக வந்து செய்து விட்டது. திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஏன் அண்ணா திமுகவையும் சேர்த்துக்கங்க, அவர்கள் வந்து மொழி சார்ந்த போராட்டங்கள்ல, மாநில உரிமை சார்ந்த போராட்டங்கள்ல எல்லாவற்றையுமே அவர்கள், இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில தீக்குளித்தவர்கள் யாரு? அன்றைக்கு அதற்காக வந்து உயிர் தியாகம் செய்த மாணவர்கள் யாரு? அதெல்லாம் திராவிட இயக்கத்துக்காரர்கள். இவர் என்ன சொல்றாருன்னா, அவெல்லாம் எங்க ஆளுங்கிறார். ஒரு உதாரணத்துக்கு ஒரு காமெடி சொல்றேன் கேளுங்க. காளிமுத்து அவர்களுக்கு வந்து ஒரு நினைவு அஞ்சலி போஸ்டரோ அல்லது வந்து பிறந்த நாள் ஏதோ ஒன்று வந்து அடிக்கிறாங்க. அப்போ வந்து ஏதோ அவர் ஏதோ ஒரு தமிழ் தேசியவாதி மாதிரியும், நான் என்ன கேட்கிறேன், நீ திராவிடத்தை ஒழிப்போம் என்று பேசுகிறீர்கள், காளிமுத்து படம் உங்களுக்கு எதுக்கு? அப்போ அவருடைய மகளை நீங்கள் திருமணம் செய்து விட்டால் காளிமுத்து தமிழ் தேசியவாதியாக ஆகிவிடுவாரா? என்ன கணக்குன்னு தெரியல. இன்னும் சொல்ல போனால் திராவிட இயக்க சிந்தனைக்குள்ளேயே தமிழ் தேசியத்திற்கான எல்லா கூறுகளும் அதற்குள்ளேயே இருக்கிறது. அதாவது பெரிய பூனை போறதுக்கு ஒரு பாதை, சின்ன பூனை போறதுக்கு ஒரு பாதைங்கிறது அல்ல, ரெண்டும் ஒரே ஒரே இதுலேயே போயிடும். இதைத்தான் அவங்க வந்து ஒரு வித்தியாசமா ஏதோ கண்டுபிடிச்சது மாதிரி அவங்க பேசுறாங்க. இன்னொன்று என்னன்னா, ஒரு மாநில முதலமைச்சருடைய அதிகாரம் என்ன, அதிகார வரம்பு என்னங்கிறது எந்த அதிகாரத்தை பத்தியுமே பேசிக் தெரியல, அது வேற விஷயம். ஒரு மாநில அமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னே தெரியல. நான் வந்து முதலமைச்சர் ஆகிவிட்டால் நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், நான் நெய்தல் படையை நடத்துவேன். எப்படி நடத்துவீங்க நீங்க? நெய்தல் படைனா என்ன? கப்பற்படையை நீங்க நடத்துவேங்கிறீங்க. அப்ப முப்படைக்கு வந்து யாரு தளபதி? மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, அது மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தா ஒரு மீனவரை கூட சுடுவதற்கு வந்து அனுமதிக்க முடியாது நம்ம.
காவல்துறை அனுப்பி நம்ம வந்து சிங்களனை கைது பண்ணிடுவோமே. அது வந்து கப்பற்படை என்பது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காரணத்தினாலதான் நான் போய் கோரிக்கை வைக்கிறோம். நம்ம எதுக்காக வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுடப்பட்டு ராமேஸ்வரத்தில் வந்து இது வரைக்கும் வந்து கட கடலோர மீனவர்கள் பல தமிழர்கள் வந்து பறி பலி கொடுத்ததற்கு பின்னால், பல உயிர்களை பறி கொடுத்ததற்கு பின்னால் நம்ம ஏன் மத்திய அரசாங்கத்திட்டம் போது மறுபடியும் மறுபடியும் கோரிக்கை வைக்கிறோம்னா, நமக்கு அதிகாரம் இல்லாதனால கோரிக்கை வைக்கிறோம். ஒரு முதலமைச்சராக வந்து பதவியில் இருக்கிற போதே அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சுட்டான். இன்னொரு முதலமைச்சரை ஹேமந்த் சோரனை வந்து முதலமைச்சராக இருக்கிற போதே வந்து அரெஸ்ட் பண்றான். அப்போ மாநில முதலமைச்சருக்கான அதிகாரம் என்னவென்று இவர்களுக்கு தெரியல. இந்த நிலைமையில நான் ஜிஎஸ்டி கட்ட மாட்டேன். ஒரு ஒரு இதில் சொல்றாரு, நான் ஜிஎஸ்டி கட்ட மாட்டேன். நீங்க சாதாரணமாக ஒரு காஃபி ஷாப்புக்கு போறீங்க, ஒரு டிஃபன் சாப்பிட்றீங்க, உங்களை கேட்டால் ஜிஎஸ்டி போடுறான். நீங்கள் சினிமா தேட்டருக்கு போறீங்க படம் பார்க்க, உங்களை கேட்குறானா உங்களுக்கு ஜிஎஸ்டி போடலாமா சார் அப்படின்னு அனுமதி கேட்குறானா? டிக்கெட்டை அடித்து வரும்போதே அது வந்துடுதுங்க. நீங்கள் ஒரு இரநூறுவாய்க்கு சினிமா டிக்கெட் எடுக்கிறீங்கன்னா அதில் நீங்கள் அந்த அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் படிக்க தெரியாதவங்க அதிகமாக இருப்பாங்க உங்களுக்கு அந்த கட்சியில். அதுக்குள்ளேயே ஜிஎஸ்டி இருக்கு. இப்படி தற்குறித்தனமாக தான் தோன்றித்தனமாக எதை வேண்டுமானாலும் பேசுறது
இல்ல சார், நீங்க பப்ளிசிட்டி வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி அவர் எதிர்பார்க்கறாரு நீங்க சொல்றீங்க. முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கிட்டு இருக்கும்போது எதுக்கு அவருக்கு பப்ளிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்படுது?
இல்லை. அது நீங்க கேட்கிற கேள்வி சரியானது. அதாவது என்னன்னா, திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்று நினைப்பவர்களுக்கான வாக்கு வங்கின்னு ஒன்று எப்பொழுதுமே இருக்கிறது. இவர் வந்ததுனால இருக்குங்கிறது அல்ல. திமுக அதிமுக அல்லாதவர்களுடைய வாக்கு வங்கியை தான் பாமக பெற்றது, சமூக ரீதியா பெற்றது அவங்க. ஆனாலும் அது திமுக அதிமுக அல்லாத வாக்கு வங்கி தான். அதைத்தான் விஜயகாந்த் அவர்கள் பெற்றாரு. இரண்டு கட்சியோடும் கூட்டணி போக மாட்டேன் என்று சொல்வதன் வழியாக விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் வந்து மேல வந்துச்சு. இவரை இவராது எட்டு புள்ளி நாலு சதவீதம் வந்திருக்காரு, அவங்க பத்து சதவீதத்தை தாண்டிட்டாங்க. எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார் அவரு. அப்ப எப்பொழுதுமே மூன்றாவது இடம் என்று ஒன்று வந்து எப்பொழுதுமே இருக்கிறது. ஆனா அது அதிகார மையமாக மாறுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. நீங்க அதிகார மையமாக மாற முடியாம தான் மூன்றாவது இடத்திற்கான முயற்சியில தான் வைகோ தோற்று போனார். மூன்றாவது இடத்திற்கான முயற்சியில தான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு விளம்பரம் போட்டவங்க அவங்களால தனித்த அரசியலை செய்ய முடியல.
இல்ல, அதுதான் அவர் சொல்றாரு சார். தொடர்ந்து வந்து நாம் தமிழர் வளருவதனால வந்து திமுகவுக்கு வந்து அச்சமா இருக்கு எங்களை பார்த்து அப்படின்னு சொல்லி அவர் அந்த வாதத்தை வைக்கிறார் இல்லையா?
அதாவது திமுகவுக்கு அச்சம்லாம் கிடையாது. திமுக அதிகார மையமாக இருக்கிறது. திமுகவிற்கு ஒரு நீண்டகால அரசியல் பயணம் இருக்கிறது. நீங்க வந்து உங்களுக்கு போட்டி யாருன்னா தமிழ்நாட்டில் பாஜகவை சொல்லலாம். உங்களுக்கும் பாஜகவுக்கும் ஒரு போட்டி நடக்குதுன்னு வேணா சொல்லலாமே தவிர திமுக அதிமுகவோட உங்களை ஒப்பிட்டுக் கொள்வதற்கு ஒப்பிட்டுக் கொள்வதற்கான எந்த சாத்தியமே இல்லை.
அப்ப நீங்க வந்து ஒரு சிறு கட்சி, ஒரு மூன்றாவது நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறு கட்சி. நீங்க தமிழ்நாட்டினுடைய வரிசையில இன்றைக்கு திமுக, அதிமுக, பாமக என்கிற வரிசை கணக்குல வேணா நீங்க ஒரு நாலாவது கட்சியாக இருக்கலாம், பாமா பாஜக ஒரு அஞ்சாவது கட்சியா இருக்கலாம். இப்படி வேண்டுமானால் நீங்கள் வந்து உங்களை நினைத்துக் கொள்ளலாமே தவிர உங்களுக்கு சக போட்டியாளராக உங்களுக்கு சக போட்டியாளராக இருப்பதுல நிச்சயமாக திமுக கிடையாது. நீங்க திமுகவை சீண்டுவதன் மூலமாக அவங்க பதில் சொல்வதன் வழியாக அப்படி ஏதாவது ஒன்று நடந்தா நாம் அவர்களுக்கு சமமான அரசியல் கட்சி என்று அவர்களாக புரிந்து கொள்கிறார்கள். அதனால ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட போய் நீனா ஓடி போயிரு, இல்லை நீனே செத்து போயிரு, எங்க ஆட்சி வர்றதுக்குள்ள நீ செத்து, உன் ஆட்சி எப்போ வரும் நான் கேட்குறேன். ஐநூறு வருஷம் ஆகுமா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர? ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர் ஒரு காவல்துறையில் இருக்கிறாரு, அவரோட அதிகாரம் என்னங்கிறது நான் என்ன கேட்கிறேன், மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் தான் என்னன்னு உங்களுக்கு தெரியல. கப்பர் படம் நடத்துறதா நெய்தல் படம் நடத்துறதான்னு தலைமைக்கு தெரியல. கட்சியுடைய நிர்வாகியா இருக்கிறவனுக்கு காவல்துறையினுடைய அதிகாரம் கூட தெரியாதா? நீ காவல்துறை அதிகாரிக்கு எதிராக வந்து ஒரு கமெண்ட் போடுற அல்லது நீ ஒன்று பரப்புற அப்படின்னா அது சைபர் கிரைமுக்குள்ள வராதா? வழக்கு போட முடியாதா? சவுக்கு சங்கர் வந்து காவல்துறை மீது ஆன அவதூறுல தானே அவர் இப்போ சிறைக்கு போயிருக்கிறாரு. அப்ப காவல்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கூட தெரியாதா? ஒரு அதிகாரியை நீங்க பேசுறீங்க, அவர் எஃப்ஐஆர் போடுறாரு, உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க அவங்க. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமலா அரசியல் கட்சி நடத்துறீங்க? நான் கேட்குறேன்.
ஆனா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்காங்க சார். அதுல வந்து seeman உட்பட சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக், அப்புறம் வந்து ஹுமாயூன், இந்த மாதிரி பல பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. இதுல அவங்க குறிப்பிடுறது என்னன்னா, இவங்க எல்லாருக்குமே வந்து seeman அவர்கள் வந்து ஒரு ஊக்குவிப்பா இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப கட்சியில வந்து ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, ஏகப்பட்ட பேர் நிர்வாகியா இருப்பாங்க. அவங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் வந்து தலைமையோ அல்லது seeman அவர்களோ வந்து பொறுப்பு எடுத்துக்க முடியுமா?
அதாவதுங்க, எல்லா கட்சிகள்லையுமே நீங்கள் இப்போ ச சராசரி வாழ்க்கையிலே எடுத்துக்கோங்களேன், எல்லாரும் அமைதியாக கடந்து போவான். ஒரு கூட்டத்தில் ஒருத்தன் கல்லறிகிறான்னு வச்சுக்கோங்க, கல்லறிகிறவன் மேலே எல்லாருடைய கவனமும் பெருமா இல்லையா? அப்படி கல்லறிகிறவன் வந்து சமூகத்திற்கு வந்து உதவிகரமாக இருக்கிறவனா சமூக விரோதியான்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும் அவன் சமூக விரோதி. கூட்டத்தில் கல்லறிவோன் என்கிற இடத்துல தான் நீங்கள் ஒரு கவன ஈர்ப்புக்கான ஒரு வேலையை செய்றீங்க. அதனாலேயே ஒட்டுமொத்த அரசியலும் வந்து உங்களை சுற்றியே நடக்கிறது என்று உங்களுக்கு நீங்களே கற்பனையாக கருதி கொள்வது என்கிற ஒரு இடத்திற்கு நீங்களா வர்றீங்களே தவிர, அப்போ ஒரு அரசு அதிகாரிகள்கிட்ட போய் இப்போ நான் என்ன கேட்குறேன், நாளைக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்தணும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பொதுக்கூட்டம் போடணும், இல்லை ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பேரணி ஏதோ ஒன்று நடத்துறீங்கன்னு வச்சுங்க, யார்கிட்ட அனுமதி கேட்கணும்?
காவல்துறை கிட்ட தான்.
சரி, நீங்கள் எந்த இந்த மாவட்ட எஸ்பி, திருச்சி மாவட்டத்தினுடைய எஸ்பியை பற்றி ஒன்று பேசுகிறீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க? லோக்கல் ஸ்டேஷனில் மேலே ஃபார்வர்ட் பண்ணுவாங்களா இல்லையா? பண்ணுவாங்கல்ல. அப்போ நீங்கள் காவல்துறையினுடைய, இப்போ நான் ஒன்று ரொம்ப மிக நீண்ட தூரமாக நம்ம பேச தேவையில்லை, ரொம்ப விரிவாக பேச தேவையில்லை. காவல்துறையினுடைய அராஜகத்தை எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ணினால் கூட காவல்துறையினுடைய அனுமதியோட தான் போராட முடியும். காவல்துறை அனுமதி மறுக்குதுன்னா நீங்க என்ன செய்யணும்? ஹைகோர்ட்ல போய் அனுமதி வாங்கிட்டு வரணும். அங்க இருக்கக்கூடிய கோர்ட்ல நீங்க போடணும். இப்படித்தான் நடைமுறையில இருக்கு. அப்ப இங்க காவல்துறைக்கு எதிராக போராடினா கூட காவல்துறை வந்து நிக்கத்தான் செய்யுங்க. அப்ப உங்களுக்கு வந்து மாநில அரசினுடைய அதிகாரம் என்னவென்றும் தெரியல, காவல்துறையினுடைய அதிகாரம் என்னன்னு தெரியல. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க, போதையிலே இருக்கீங்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அரசியல் என்பது நீங்க எல்லா மக்களுக்குமான அடித்தட்டு மக்களுக்கான நலத்திட்டங்களை வந்து திமுக அறிவிக்கும். ஒரு மாணவனுக்கு வந்து கல்வி உதவித்தொகையை வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இலவச சைக்கிள் கொடுத்தாங்க கடந்த காலங்களில், இலவச கம்ப்யூட்டர் கொடுத்தாங்க, மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. ரொம்ப ஒரு வீட்டு வேலை பார்க்குறவங்க, சித்தாள் வேலை பார்க்குறவங்க, உழைத்து களைத்தவர்கள், எதுக்குமே வந்து பயனற்ற ஒரு வாழ்க்கை சூழலில் வாழ்கிறவங்க பல பேர் இருக்காங்க. உதிரி பாட்டாளிகள், ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கை முறையில் இருக்கிற அவங்களுக்கெல்லாம் ஒரு வயசான கிராமத்துல எல்லாம் போனீங்கன்னா ஒரு வயசான அம்மா வந்து வராண்டி ஒரு வெத்தலாக்கு வாங்கி கொடுப்பா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பத்து ரூபாய்க்கு வெத்தலை வாங்க காசு இல்லைங்கிறதான் அர்த்தம். அது கையில் கொண்டு போய் ஒரு ஆயிரம் ரூபாயை சேர்க்குது அரசாங்கம். இந்த நலத்திட்டம்லாம் வாக்கா மாறிடுமே, இந்த மாணவர்கள் பயனடைந்தவன்லாம் வாக்கா மாறிடுமே, திமுக ஓட் பேங்கா மாறிடுமே என்கிற கவலை அவர்களுக்கு இருக்கு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இலவசங்களே கூடாது.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு என்னுடைய வாக்காளர்களை குறி வச்சுதான் திமுக இதெல்லாம் செய்யுதுன்றதை நேரடியா சொல்றாரு.
நான் இவரோட வாக்காளர்னு இவரா சொல்லிக்கிறாரு.
இல்ல, அது உண்மைதானே சார் அது?
பதினாலு வருடமா கட்சி நடத்துறாரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியல.
ஆனா அவர்களுக்கான வாக்குன்றது அதிகமா இளைஞர்களுடைய வாக்கு தானே.
அதாவதுங்க, ஸ்கூல்ல எல்லாரும் படிக்கிறான், முப்பத்தஞ்சை தாண்டினாதே அவன் பாஸு. நம்ம ரொம்ப ஒரு பதினாலு வருஷமா ஒருத்தன் வந்து படிக்கிறான், நான் வந்து ஒரு எட்டு மார்க்கு தான் வாங்குவேன்னு சொன்னேன்னு வச்சுங்க, முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தால் தான் நீங்கள் ஆளுங்கட்சி ஆக முடியும், எதிர்கட்சி ஆக முடியும். உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, கவுன்சிலரு கிடையாது, சேர்மனு கிடையாது, வார்டு மெம்பர் இல்லாமல் கட்சி நடத்திக்கிட்டு நான் எட்டு பர்சன்ட் வாங்கிட்டேன், பத்து பர்சன்ட் வாங்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டே தெரிஞ்சா இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு நான் கேட்குறேன். பதினாலு வருடங்கள் ஆயிடுச்சுங்க, ஒரு வனவாசத்தை கடந்துட்டிய. பதினாலு வருடங்கள்ல இந்த கட்சியில தொடங்கும் போது இருந்தவன் எவனாவது இன்னைக்கு இருக்கிறானா? கட்சி தொடங்குகிற போது இருந்த நிர்வாகிகள் யாராவது இருக்கானா? உங்களை முதல் முறையாக விமானத்தில் ஏற்றி பொதுக்கூட்டங்களுக்கு உங்களுக்கு தங்குவதற்கு அறை ஏற்பாடு செய்து தன்னுடைய காரில் அழைச்சிட்டு போய் உங்களுக்கான எல்லா நல்லது கெட்டதையும் பார்த்த மதுரை வெற்றிக்குமரன் மாதிரி பல பேரை நீங்க என்ன பண்ணீங்க? கட்சியை விட்டு தூக்கிட்டிய. உங்க கூட இருக்கிறவன் பூரா யாரு? பூரா புரோக்கர்ஸ் பாயா இருக்கேன் அவங்க கூட இருக்கிறவன் எல்லாம் தரகர்கள் இருக்கேன் அவங்க கூட.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ Varun IPS மேல வந்து seeman அவர்கள் ஒரு கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்னன்னா, குறிப்பிட்டு ஒரு சில சமூகங்களை வந்து குறி வச்சு இவர் தாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வருண் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதிகள் ஏடி பாப்பா இந்த மாதிரியான சில பதிவுகள் போறாரு. அது இல்லாம சமீபத்துல வந்து வள்ளுவர் கோட்டத்துல அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து seeman வந்து ஒரு கருத்து வைக்கிறாரு. அதை வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அதை எதிர்க்கிறதுன்றது வேற. ஆனா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய அந்த பேச்சை வந்து கண்டிக்கும் விதமா போறாருன்னு போது தான் இங்க ஒரு சந்தேகம் வருது. அப்போ Varun IPS வந்து யாரு? திமுகவுடைய மாவட்ட செயலாளர் மாதிரி அவர் பிஹேவ் பண்றாருன்னு சொல்லி தான் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
அதாவதுங்க, திமுகவை அவர்களால் எதிர்த்து வெல்ல முடியவில்லை. திமுகவினுடைய நிர்வாக மட்டத்திலே இருக்கிறவர்களை வெல்ல முடியல அவங்களால. அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அரசு நிர்வாகத்துல அதிகாரிகளாக இருக்கிறவர்களை வம்புழுக்கிறது மூலமாக இந்த திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடியை தர வேண்டும். அந்த அரசு அதிகாரிகள் குறித்து அவதூறு பரப்பு. நான் என்ன கேட்கிறேன்னா, சாதிய ரீதியான விஷயங்களை கையில் எடுக்கக்கூடிய அரசியல் கட்சியாக இன்றைக்கு இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சியா இல்லையா? நீங்க யாராவது மாற்று கருத்து சொல்லிட்டா, இப்ப நான் பேசுறேன், நான் ஒரு மாற்று கருத்து சொல்லிட்டேன்னா கீழே வந்து தம்பிகள் வந்து என்ன பண்ணுவான்னா, நான் யாருன்னு அவனுக்கு தெரியாது, அந்த முட்டாள் என்ன பண்ணுவான்னா கீழே வந்து நீ தெலுங்கனா அப்படின்னு போடுவான். நான் என்ன கேட்கிறேன், முதல்ல தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பேர் வந்து மொழி சிறுபான்மை மக்கள் வந்து தமிழுக்கு எவ்வளவு பங்காற்றி இருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு தெரியுமா? கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த பெரும் கவிஞன், அவருக்கு தாய்மொழி உருது. தமிழ்நாட்டிலே வந்து மேடைதோறும் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிற பர்வீன் சுல்தானாவுக்கு தாய்மொழி வந்து உருது. எத்தனை பேர் வந்து மொழி சிறுபான்மை மக்கள், நான் என்ன கேட்கிறேன், மிகச்சிறந்த வந்து கரிசல் இலக்கியங்களை தந்த ஒரு மிகப்பெரிய மேதையா இருக்கக்கூடிய கி ராஜநாராயணனே, அவர் இவங்க கணக்குப்படி பார்த்தா அவர் பிறப்பால தமிழர் கிடையாது, அவர் தெலுங்கு. அப்ப இந்த அப்ப மொழிக்கு வந்து எவ்வளவோ பங்களிப்பு செய்த மிகப்பெரிய கவிஞர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே வந்து மாணவர் போராட்டத்திலே சிறைக்கு சென்று அந்த சட்ட நகலை கிழித்து தீயிட்டு கொளுத்தி மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தியதுல வந்து மாணவருடைய திராவிட இயக்கத்தினுடைய மாணவர் தலைவர்களாக இரண்டு பேர் இருந்தார்கள். ஒருவர் வந்து காளிமுத்து, இன்னொருவர் கவிஞர் நா காமராஜன். கவிஞர் நா காமராஜனுடைய தாய்மொழி கன்னடம். கவிஞர் நா காமராஜன் தான் காளிமுத்து. இன்னைக்கு சீமானுக்கு மாமனார், அவர் இறந்ததுனால மாமனார் இவருக்கு, உயிரோடு இருந்தால் அந்த கல்யாணம் நடந்திருக்காது. அந்த காளிமுத்து அவர்களை வந்து பாதுகாத்து, வறுமையில் சூழல்ல இருந்த அவரை பாதுகாத்து அவருக்கு படிப்பதற்கு அவங்க வீட்டிலேயே அடைக்கலம் கொடுத்து அவருக்கு எல்லா உதவியும் செஞ்சது நா காமராஜன். அவருக்கு தாய்மொழி தெலுங்கு. தமிழ் புதுக்கவிதை உலகத்திலே மிகப்பெரிய சாதனைகளை செய்த கவிஞர் நா காமராஜன். எம்ஜிஆரால வந்து பாராட்ட பெற்றவர், கதர் வாரியத்தினுடைய தலைவராக இருந்திருக்கிறாரு, கருப்பு மலர்கள் என்கிற ஒரு மிகச்சிறந்த கவிதை இலக்கியத்தை படைச்சவர். எத்தனையோ பேருக்கு வந்து தாய்மொழி தமிழே கிடையாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, உன்னுடைய பிறப்பு என்ன என்பது அல்ல, உன்னுடைய செயல் என்னவாக இருக்கிறது என்பதை தான் நம்ம பார்க்கணும். புலிகளுக்கு மத்தியிலே போய் மிகப்பெரிய போராட்டங்களை, அவர்களுக்கான ஆதரவு போராட்டங்களை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அலையை உருவாக்கியது வைகோ அவர்கள்.
நீ அவரெல்லாம் என்ன சொல்ற? நீ தெலுங்குங்கிறவரை அவர் தமிழ்நாட்டுக்கு உழைத்தாரா, ஆந்திராவுக்கு உழைத்தாரா? ஒரு அடிப்படையான ஒரு அறம் வேண்டாமா அரசியல் பேசுறவனுக்கு? எனவே பிறப்பின் அடிப்படையிலே சாதி பார்ப்பது பார்ப்பனியம் என்றால் அந்த பிறப்பின் அடிப்படையிலேயே ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிற பார்ப்பனியத்தினுடைய அடிவருடி கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதனாலதான் நீ ஒரு அதிகாரியை கூட அதிகார மட்டத்தில் என்ன தவறு செய்தார் என்று சொன்னால் கூட பரவாயில்ல, சாதி ரீதியாகத்தான் விமர்சிக்கிறாய் என்று சொன்னால் சாதி ரீதியாக அணி திரட்டுவதன் வழியாக மட்டும்தான் நாம் வாக்கு வங்கியை பெற முடியும் என்கிற ஒரு கேவலமான கணக்கு உங்களிடம் இருக்கிற. தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதி பெயர்களை தங்கள் பெயர்களுக்கு பின்னால் போட்டுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள். ஆனா நீங்க எப்படியா இருக்கீங்க? எல்லா சாதிகளை சாதிகளை கொண்டாடுறீங்க. கேட்டா குடிப்பெருமைங்கிறிய. ஆணவ கொலை நடப்பதை கண்டிப்பதில் கூட நீங்க என்ன சொல்றீங்க? குடிப்பெருமை கொலைகள்ங்கிறிய. இந்த லட்சணத்துல தான் இருக்கு நாம் தமிழர் கட்சி.
சார், இதை தாண்டி வந்து இன்னொரு விஷயம் பார்க்கப்படுது என்னன்னா, இப்போ Varun IPS அவர்களுடைய ட்வீட் இது எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சில குரூப்புகளை பரப்பி விட்டு அப்படியே ஒரு மாசா வந்து கமெண்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம். இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதுங்க உண்மையிலேயே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தவறு செய்தார் என்றால் சட்டப்பூர்வமாக அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் நேரடியாக அணுகலாம். அதுக்கு வந்து நீங்க நீதிமன்றத்தை அணுகலாம். நீங்கள் எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது, அறப்போராட்டங்கள் நடத்தலாம். வெறும் அவதூறுகளை நீங்கள் பரப்புகிற காரணத்தினாலதான் நீங்கள் அதை கையில் எடுக்கலையே. எத்தனையோ காவல்துறை அதிகாரிகளினுடைய அத்துமீறல் குறித்து, மனித உரிமை மீறல்கள் குறித்து, போலி என்கவுண்டர் குறித்துலாம் பல பேர் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பல அதிகாரிகள் மீது வச்சிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் ஒரு சட்ட போராட்டத்தை கையிலே வைத்திருப்பார்கள். காரணம், அவர்களிடத்திலே அதற்கான ஆதாரங்கள் இருக்கும். ஆனால் அவதூறு பேசுகிறவன், புரணி பேசுறவன், பொய் பேசுறவன்ட்ட எந்த ஆதாரமும் இருக்காது. அதனாலதான் இவன் வந்து சமூக வலைதளத்தை மட்டும்தான் நம்புவான். பாஜகவிலே இருக்கக்கூடிய சங்கிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியிலே இருக்கக்கூடிய தம்பிகளுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒருவர் சாதி ரீதியாக அணுகுவாங்க நாம் தமிழர் கட்சி, அவங்க மத ரீதியாக அணுகுவார்கள்.
ஸோ
இரண்டுமே சமூகத்துக்கு தீமை செய்கிறவர்கள். யார் எங்கே பிறந்தார் என்பது அல்ல, என்ன செயல்களால் அவர் தன்னை வந்து வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார், என்ன தத்துவத்திற்கு என்ன கொள்கைக்கு அவர் வேலை செய்கிறார் என்பதுதான் உண்மையான தமிழ் தேசியமே தவிர நீங்கள் பேசுகிற தமிழ் தேசியம் சாதிய தேசியம்.
இல்லை, அப்போ பிஜேபியோடைய IT wing அவங்க எப்படி செயல்படுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதே மாதிரி தான் நாம் தமிழரும் செயல்படுறாங்களா?
ரெண்டும் ஒரு கட்சி தாங்க, வேற வேற பெயர்கள்ல இயங்குறாங்க, அவ்வளவுதான். நேரடியாக பாஜக தமிழ்நாட்டில் எடுபடாதுங்கிறதுனால அவர்கள் தமிழ் தேசியத்தின் பெயரால தங்களுடைய இன்னொரு பிரதிநிதி உருவாக்குறாங்க. நீ ஒண்ணும் இல்ல, அண்ணாமலையை சீமானு சந்தித்துக் கொள்கிற போது அவர்கள் ஆற தழுவி கொள்வதை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா ரெண்டு பேரும் வேற வேற இல்லைன்னு?
அது பொதுவா எல்லா தலைவரும் சந்திக்கும் போது கை
எல்லா தலைவரோடையும் கிடையாது, அந்த மாதிரி இணக்கம் கிடையாது. உலகத்திலேயே ஒரு மதவாத கட்சி தலைவரை வந்து மனம் நெகிழ்ந்து தழுவக்கூடிய இடத்துல seeman அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், எனக்கு வந்து இனவெறி, உனக்கு மதவெறி, நாம் ரெண்டு பேருமே வெறிநாய்களை உருவாக்குகிற வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக வீட்டு நாய்களுக்கும் வெறி நாய்களுக்கும் வேறுபாடு இருக்கிறது. வீட்டு நாய் வந்து வாலாட்டம், வெறி நாய் எல்லாரையும் கடிச்சு வைக்கும். சமூகத்திலே இன ரீதியான கலவரங்களை தூண்ட வேண்டும், மத ரீதியான கலவரங்களை தூண்ட வேண்டும் என்கிற இரண்டு வெறி கோட்பாட்டினுடைய அடிப்படையிலே ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் ஆற தழுவி கொள்கிறார்கள் இல்லையா? இந்த அபூர்வமான காட்சியை பார்க்கிற போது நாம் தமிழர் கட்சி ஒரு தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் சாட்சியம்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.